தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகளார் என்று போற்றப்படுகின்ற தமிழறிஞர் மறைமலை அல்லர், அவர் ஒரு தமிழ் மலை ஆவார். 1916ஆம் ஆண்டு தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கினார். தனித்தமிழ் இயக்கத்தினை தொடங்குவதற்கு முழு முதற் காரணமாக விளங்கியது வடலூர் வள்ளலாரின் பாடல். பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்து உள் இருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்பது வள்ளலாருடைய பாடல். இந்த பாடலிலே மூன்றாவது வரியில் வருகின்ற உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் என்பது தான் தனித்தமிழ் தந்தையாக மறைமலை அடிகளாரை மாற்றியது. உற்ற தேகத்தை என்பது, அந்த தேகம் என்ற சொல்லு சமஸ்கிருத சொல். வள்ளலார் சமஸ்கிருதமும் கற்றவர், தமிழும் கற்றவர் என்பதனால் அவருக்கு இயல்பாக இந்த சமஸ்கிருத சொல் வந்துவிட்டது. ஆனால் தனித்தமிழ் பற்று கொண்ட மறைமலை அடிகளாருக்கு தேகம் என்ற சொல், ஐயோ சமஸ்கிருத சொல் தமிழில் வந்து கலந்திருக்கிறதே என்று வருத்தப்பட்டார். அந்த பாடலில் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் என்று வருகின்றதே, இந்த பாடலை தன் அன்பு செல்வி அறிவு கொழுந்தாகிய நீலாம்பிகை அம்மையாருடன் அமர்ந்து பாடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது மறைமலை அடிகளுக்கு அன்று வேதாசலனாருக்கு ஒரு பொறி தட்டியது. தேகம் என்பது சமஸ்கிருத சொல்லாச்சே, இதனை வள்ளலார் பயன்படுத்தி இருக்கிறாரே, நம்முடைய காலத்தில் நம்முடைய எழுத்தில் நம்முடைய சொல்லில் நம்முடைய பேச்சில் இனிமேல் சமஸ்கிருத சொல்லை பயன்படுத்துதல் கூடாது, தனித்தமிழ் ஒன்றையே பயன்படுத்துதல் வேண்டும் என்று சிந்திக்க தொடங்கிவிட்டார்.
ஊரை திருத்துவதற்கு முன்பாக முதலில் தன்னை திருத்தத் தொடங்கினார். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் பார்க்கின் பின், தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு என்று உலக பேராசான் திருவள்ளுவர் கூறியதனைப் போன்று, அதாவது தன்னிடம் உள்ள குற்றங்களை முதலில் நீக்கிவிட்டு பிறகு மற்றவரால் நேர்கின்ற குற்றங்களை தடுக்கின்ற தலைவனிடத்தில் எந்த குற்றமும் நெருங்காது என்கிறார் வள்ளுவர் பெருமான். இதனை உணர்ந்தார் வேதாசலனார். உடனே மறைமலையானார். வேதம் மறை, அசலம் மறை, சாமி அடிகள் மறைமலை அடிகள் ஆனார். பிறகு வேதம் என்பது வேத்து என்கின்ற தமிழ் சொல்லின் வேரிலிருந்து வந்ததுதான் என்று ஒரு கட்டுரையே எழுதியுள்ளார் மறைமலை அடிகளார். சலம் என்பது நீர், அது சலசலத்து கொண்டே இருப்பது. அதாவது ஒரு குழியில் நின்றாலும், குட்டையில் நின்றாலும், ஏரியில் நின்றாலும், குளத்தில் நின்றாலும், கடலில் நின்றாலும் நீர் ஆடாமல் இருக்காது. அது ஆடிக்கொண்டுதான் இருக்கும், அசைந்து கொண்டுதான் இருக்கும். அது அதிகமாக நீர் இருந்தால் அலை வரும். அதனால் சலசலத்து ஓடுவது சலம் என்பது போல் எப்பொழுதும் ஆடிக்கொண்டே இருப்பது சலம் என்பதனால் ஆடாதது மலை, அதனால் அது அசலம் என்று ஆ போட்டு எதிர்மறையான ஒரு சொல்லாக வந்தது. ஆனால் மறைமலையார் வேதம் என்பது தமிழ் என்று ஒத்துக்கொண்டவர் அசலம் என்பதை மலை, அதாவது தமிழ் என்று சொல்லவில்லை. எனக்கு தட்டிய பொறியிலிருந்து அது சலம் சலசலத்து கொண்டிருப்பது, மலை அசலம், ஆடாதது அசையாதது. அதனால் ரெண்டுமே தமிழ்தான். ஆனாலும் மறைமலை அடிகளாருக்கு உணர்ச்சி வேகத்தால் அதனை மறைமலை அடிகள் என்று மாற்றிக்கொண்டார். ஆனால் அவர் மறைமலையார் நடத்தி கொண்டிருந்த சன்மார்க்க சங்கம் என்பதனை பொதுநிலை கழகம் என்று மாற்றினார். தன்னை திருத்திக் கொண்ட தமிழறிஞர் தன் குடும்பத்தினை திருத்தத் தொடங்கினார்.
ஞானசம்பந்தன் என்னும் தன் தம்பியின் பெயரை அறிவு தொடர்பன் என்று மாற்றினார். சுந்தரமூர்த்தி என்பவரின் பெயரை அழகுரு என்று மாற்றினார். தனக்கு மருமகன் குஞ்சிதபாதம் என்பவரின் பெயரை தூக்கிய திருவடி என்று மாற்றினார். தன்னை திருத்திக் கொண்டார், தன் குடும்பத்தை திருத்தினார், உலகத்தை திருத்த ஓர் இயக்கத்தை தொடங்கினார். அதுதான் தனித்தமிழ் இயக்கம். இந்த இயக்கத்தின் இன்றியமையாமையினை நாம் இங்கே நினைவு கூறுதல் வேண்டும். தமிழகத்தில் நுழைந்த ஆரியர் தமிழரை பார்த்து தாம் ஒரு மொழியினை உண்டாக்கி கொண்டனர். தமிழ் பண்பாட்டினை பார்த்து பண்பாட்டினை உண்டாக்கி கொண்டனர். பிறகு தமிழையும் தமிழ் பண்பாட்டினையும் கெடுக்கத் தொடங்கினர். இந்நிகழ்வினை பாவேந்தர் பாரதிதாசன் பாடுகிறார். ஆரியர் சிற்சிலர் குடமலை சாரல் அடைந்தனர் ஆதலின் குடமலை தன்னை குடமுனி என்றனர். ஆரியர் இங்கு சீரிய தமிழில் அறிவு பெற்றனர் அதிகாரத்தின் விருப்பால் நாடோறும் விளைத்தனர் சூழ்ச்சிகள். இடைத்தமிழ் கழகம் கடைத்தமிழ் கழகம் முதற்பெரும் கழகம் ஆகிய எவற்றிலும் தம்பெயர் ஏற்றி தம்மை திராவிட இனத்திற்கு நேர்ந்ததோர் சேர்ந்தோர் போல காட்ட முயன்றனர் அன்றோ. தமிழருடன் பழகினர், தமிழை கற்றனர், தமிழ்நாட்டின் நிலை கொண்டனர், தமிழர் உழைப்பை பெற்றனர், தமிழரால் உயர்ந்தனர். பின்பு தமிழை படித்தனர், தமிழை நீச பாஷை என்றனர், தமிழரை தீண்ட தகாதவர் என்றனர். பேச்சு மொழி இல்லாத பூச்சுமொழி பூசுமொழி பூசை மொழியாக மட்டுமே இருந்த இருக்கின்ற இருக்கும் சமஸ்கிருதத்தை தேவமொழி என்றனர். அரசனை அண்டி அவனை கவித்தனர்.
அதன் பின்னர் மக்களிடம் வந்தனர். மக்களையும் மடையராக்க துடித்தனர். சமஸ்கிருதம் ஏற்காமல் இப்பொழுது எதிர்ப்பதனைப் போல் அப்பொழுதும் எதிர்த்தனர். அதனால் சூழ்ச்சி வலை பின்னினர். தமிழ் சொல் பாதி சமஸ்கிருத சொல் பாதி என்று ஆக்கி அதற்கு மணிப்பிரவாளம் என்று ஒரு பெயரும் இட்டனர். தமிழ் சொல் மணியா முத்தா, சமஸ்கிருதம் பவளமா பவளமா. அவர்கள் ஆக்கிய சொல்லில் தமிழ் முதலாவதாக இருப்பதனால் தமிழ்தான் மணி முத்து, சமஸ்கிருதம் பவளம் போலும். இப்படி உருவாக்கி அதனில் இலக்கியம் படைத்து எழுதி தமிழில் கலப்படம் செய்து விட்டதனால் எது தமிழ் எது சமஸ்கிருதம் என்று தெரியாத நிலையை உருவாக்கிவிட்டனர். எழுத்து வடிவம் தமிழில் இருப்பதனால் அனைவரும் ஏமாந்து விட்டனர், ஏற்றுக்கொண்டு விட்டனர். இதனைத்தான் திருவள்ளுவர் அதாவது வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று என்றார் போலும். அதாவது தன் மனத்தை தன் வழியில் செலுத்த முடியாதவன் தான் பூண்டிருக்கின்ற தவக்கோலமானது பசு புலியினது தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேய்வதற்கு ஒப்பானது என்கிறார். பொய் வேடம் தரித்து கொண்டு நாடகம் ஆடுகிறான் என்பதனை ஓமையின் வாயிலாகவே வெளிக்காட்டி விடுகின்றார் அவர். ஆம், பசு புலியாக முடியாது என்பதனை புலி புல்லை மேயாது என்பதிலிருந்தே அறிந்து கொள்ளலாம். தமிழ் செல்வர் பலர் ஆங்கிலம் கற்றுவிட்டதனால் தமிழை தாழ்வாக கருதி கொண்டிருந்த காலகட்டத்தில் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் உள்ளிட்ட பல மொழிகளை கற்று தெளிவு பெற்றிருந்த மறைமலையார் தனித்தமிழ் வளர்க்க காக்க முன்னெழுந்து இருந்தது போற்றத்தக்கது, பாராட்டத்தக்கது. 1916 தனித்தமிழ் இயக்கம் கண்டார்.
தமிழில் கலக்கப்பெற்றிருந்த கிளைமொழியாம் கலைமொழியாம் சமஸ்கிருதம் உள்ளிட்ட பிற மொழிகளை நீக்குவதே தனித்தமிழ் என்பது. தனித்தமிழ் இயக்க செயற்பாட்டினை தமிழ் பகைவர், தனித்தமிழ் பகைவர் போர் முரசு கொட்டி எதிர்க்கத் தொடங்கிவிட்டனர். தனித்தமிழ் இயக்கம் வளர்ந்தால் நம் சூழ்ச்சி பலிக்காதே என்று துடித்தனர். தனித்தமிழ் இயக்கம் வீறு கொண்டது. நீலாம்பிகை அம்மையார் தொடங்கி திருவிக்கா தொடர்ந்து அண்ணல் தங்கோ வரை பரவி பேரருவியாக பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கிவிட்டது. இயக்கம் காணாமல் இயங்கத் தொடங்கிய அறிஞர் நூற்றுக்கணக்கில் பெருகினர். அதே நேரத்தில் மொழிஞாயிறு தேவநேயப்பாவாணர், பாவலரேறு பெருஞ்சித்திரனாரும் இயக்கம் கண்டனர். உலகத்தமிழ் கழகம் தொடங்கப்பெற்றது. அதன் செயலும் வீறு கொண்டெழுந்தது. அதற்கு கை வாளாக பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தென்மொழி ஏட்டினை தொடங்கினார். தனித்தமிழ் பணியை பெரும் பணியாக ஆற்றியது அந்த தென்மொழி ஏடு. ராமையா அன்பழகனானார், நாராயணசாமி நெடுஞ்செழியனானார், சோமசுந்தரம் மதியழகனானார், தண்டபாணி இளவழுதியானார், சீனிவாசன் செழியனானார், திருஞான சம்பந்தன் நன்னனானார், கோதண்டராமன் வில்லாளனானார், அரங்கசாமி அரங்கண்ணலானார், கல்யாண சுந்தரம் மணவழகனானார், மாணிக்கவாசகன் மணிமொழியானார், ஜெயராமன் வெற்றியழகனானார். இவ்வாறு ஏராளமான பெயர்கள் நற்றமிழ் பெயர்களாக நிகழ்ந்தது. தந்தை பெரியாரும் மறைமலையாரின் பணியை ஏற்றார். பஸ் பேருந்து ஆனது, ரயில் புகைவண்டியாகி தொடர் வண்டியாகி தொடரியாக மாறியிருக்கிறது. சைக்கிள் மிதிவண்டியானது, ஓட்டல் உணவகமானது, ஸ்டோர் கடையானது, டீ தேநீரானது, காப்பி குழம்பியானது. அதாவது மீல்ஸ் சாப்பாடு ஆனது, உணவு ஆனது. புக்கு புத்தகமானது, பேக் பையானது. மொழிப்பற்று ஏற்பட்ட உடனே இனப்பற்றும் ஏற்பட்டு விட்டது. தமிழ் மொழி இன்று வீறு நடை போடுகின்றது. அதற்கு காரணம் மறைமலை அடிகளார் விதைத்தார், பாவாணர் பெருஞ்சித்திரனார் நீர் பாய்ச்சி எருவிட்டனர், திராவிட இயக்கம் வளர்த்தது, அதை வளர்த்து எடுத்தது எனலாம். இந்தி திணிப்பும் அதற்கு நேர் மாறாக விளைந்து தமிழின் மீது பற்று கொள்ள ஒரு மூல காரணமாக அமைந்தது. 23, 24, 12 1933 சென்னை பச்சையப்பன் கல்லூரி மண்டபத்தில் தமிழ் அன்பர்கள் மாநாடு என்று ஒரு மாநாட்டை ஆரியர்கள் தொடங்கினார்கள். அதற்கு மறைமலை அடிகளாரை அழைத்தனர். அவர் கலந்து கொள்ள மறுத்துவிட்டார். இந்த மாநாட்டில் உவேசாவும் கலந்து கொண்டார் என்பதனை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். 4/10/1937 கோகலே மண்டபத்திலும் 3/6/1938 கோடம்பாக்கத்திலும் நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு மாநாட்டில் அடிகளார் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். 11/9/1938 சென்னை திருவல்லிக்கேணி கடற்கரையில் நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு மாநாட்டில் அடிகளார் தலைமை தாங்கி சொற்பொழிவாற்றினார். கட்டாய இந்தி திட்டத்தால் கன்னல் தமிழ் அழியும், தமிழன் அழிவான், தமிழ்நாடு அழியும் என்று பலமாக எடுத்துரைத்தார். இந்திய எதிர்ப்பு போராட்டங்களில் தாம் கலந்து கொண்டதுடன் தன் குடும்பத்தை யாரையும் கலந்து கொள்ள செய்தது பாராட்டி மகிழ வேண்டிய ஒரு செய்தியாகும். தந்தை பெரியார் கூட்டிய இந்தி எதிர்ப்பு மாநாடு சென்னை செயின்ட் மேரி மண்டபத்தில் 17/7/1948 நடைபெற்றது. அதற்கு அடிகளார் தலைமை தாங்கினார். தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் ஏற்பட்டுள்ள பகைவரின் எதிர்ப்புகளை அவருடைய கொட்டத்தை தியாகராயர், தந்தை பெரியார், மறைமலையார் உள்ளிட்டோர் தரைமட்டமாக்கி தகர்த்தெறிந்தனர். திருவள்ளுவர் ஆண்டு தமிழ் மொழி வளரவும் தமிழ் இன வளரவும் பெருக்கெடுத்ததனை போன்று திருக்குறள் உணர்வும் பெருக்கெடுத்தோடியது. தமிழ் ஆண்டின் இழிவும் பேசப்பட்டது. தந்தை பெரியார் பல மேடைகளில் தமிழாண்டின் அவலத்தை எடுத்துரைத்தார். தமிழாண்டு என்பது 60 சொல் பிரபவ என்று தொடங்கி அட்சய என்று முடியும் 60 பெயரில் ஒரு பெயர் கூட தமிழ் பெயர் இல்லை. அது எப்படி தமிழாண்டாகும்? அது மட்டும் இல்லை, அந்த 60 ஆண்டில் ஒன்று கூட தமிழ் இல்லாததோடு அது தொடராண்டும் இல்லை, வட்டாண்டாக இருக்கிறது. 60 ஆண்டுகள் போன உடனே மறுபடியும் ஒரு பிரபவம் வரும். 120 ஆண்டுகள் போன உடனே மறுபடியும் ஒரு பிரபவம் வரும். 180 ஆண்டுகள் ஆன உடனே மறுபடியும் ஒரு பிரபவம் வரும். 240 ஆண்டுகள் போன உடனே மறுபடியும் ஒரு பிரபவம் வரும். ஆனால் இந்த சிலை எந்த பிரபவில் வச்சது என்று யாருக்குமே தெரியாது. அப்படி பொருத்தம் இல்லாத, தொடர் ஆண்டாக இல்லாத, வட்ட ஆண்டாக வருகின்ற அது அசிங்கமான சொல்லை கொண்டது. அது மட்டுமில்லை, நாரதனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஆகிய 2 ஆண்களுக்கு பிறந்த 60 குழந்தைகள். இந்த 60 குழந்தைகளுடைய பெயரை அது சமஸ்கிருதத்தில் வைத்து அது தமிழாண்டென்று தமிழர்களுடைய தலையில் கூடையை சுமக்க வைத்தனர் பல்லாண்டுகளாக. அந்த மரக்கூடையை இறக்குவதற்கு மறைமலை அடிகள் முயற்சி செய்கிறார். பச்சையப்பன் கல்லூரி திடலில் ஒரு பெரிய மாநாட்டினை கூட்டுகிறார். அது அந்த மாநாட்டினை கூட்டி அதிலே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்த அந்த மலக்கூடையை இறக்குவதற்கு 1925இல் 21இல் ஒரு மாநாட்டை கூட்டுகிறார். இந்த ஆண்டோடு கிறித்துவ ஆண்டோடு 31 ஆண்டுகளை கூட்டிக் கொண்டால் திருவள்ளுவர் ஆண்டாக அதனை கணக்கிட வேண்டும் என்று ஒரு 31 ஆண்டுகளுக்கு கிறித்துவுக்கு முன்னால் 31 ஆண்டுகளுக்கு முன்னால் திருவள்ளுவர் பிறந்ததாக ஒரு ஏற்பாடு நடக்கிறது. ஆனால் இதனை அப்பொழுதே இவர் பன்மொழி புலவர் அப்பாதுரையார் எதிர்த்தார். மிக குறைவாக இருக்கிறது என்றார். ஆனாலும் மறைமலை அடிகள் எடுத்த முடிவு என்பதனால் பலரும் அதனை எதிர்க்காமல் விட்டனர். பிறகு 1972இல் கலைஞர் அப்பொழுது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது அவரிடத்தில் மறைமலை அடிகள் வந்து, ஐயா, இந்த திருவள்ளுவர் ஆண்டினை இதை கொள்ளுங்கள், இந்த பிரபவ என்று தொடங்குகின்ற அந்த ஆண்டு நமக்கு தேவையில்லை என்று சொன்னார். அதனை கலைஞர் ஏற்றுக்கொண்டார். அதனை அரசிதழிலே பதிவு செய்ய வைத்தார். பிறகு அவர் ஆட்சி அடைந்து எம்ஜிஆர் வந்தார். அதனை தொடர்ந்தார், நீக்கவில்லை. ஆனால் அம்மையார் வந்தார், அவர்களோட திருவள்ளுவர் ஆண்டை நீக்கவில்லை. இந்த தை ஆண்டினுடைய முதல் மாதம் என்பதை மாற்றி சித்திரை என்று அந்த அம்மையார் மாற்றினார்கள். இப்படித்தான் இந்த ஆண்டுகள் வருவதும். ஆனாலும் இப்பொழுதும் திருவள்ளுவர் ஆண்டு தொடர்கிறது என்பதுதான் மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் நாம் அனைவரும் அந்த சித்திரையை தமிழ் புத்தாண்டாக, புத்தாண்டின் தொடக்கமாக கொள்ளாமல், சித்திரையை கொள்ளாமல் தையைத்தான் நாம் தமிழர்கள் தொடக்க ஆண்டாக கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய கொள்கை. அது மறைமலையடிகளுடைய கொள்கை, அது பாவாணர் கொள்கை, பெருஞ்சித்திரனார் கொள்கை, தமிழ் உணர்வாளர்கள் அனைவருடைய கொள்கையும் ஆகும். அதனால் ஒரு மறைமலை அடிகள் 1915/7/1876 பிறக்கிறார். 15/7/1876 மலமறையார் நாகப்பட்டினம், அதாவது மாவட்டத்தில் காடம்பாடி என்னும் சிற்றூரிலே பிறக்கிறார். அவருடைய தாயாரும் சின்னம்மையார். அதாவது அண்ணாவினுடைய சித்தி வளர்த்தவர், அவங்க பேரும் சின்னம்மா. அந்த பெரிய பெரிய அறிஞர்களுடைய அம்மா பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னம்மான்னு தான் இருக்கும். மறைமலை அடியாருடைய தாயார் பேரும் சின்னம்மாள். தந்தையார் பெயர் சொக்கநாதர். இவருக்கு பெயர் அவர்களிட்ட பெயர் வேதாசலம். அதாவது வெஸ்லி பள்ளியில் படிக்கிறார். அதாவது வகுப்பு தலைவராகிறார், தலைமை மாணவராகிறார், பல பரிசும் பாராட்டும் பெறுகிறார். 9ஆம் வகுப்பு மட்டுமே அவரால் குடும்பத்திலிருந்து படிக்க முடிந்தது. பிறகு பள்ளிப்படிப்பு விட்டு அதாவது வாய்க்கவில்லை. ஆனால் தனிப்படிப்பு படிக்க தொடங்கினார். ஒரு பெரிய அறிஞரிடம், அதாவது புத்தக கடையாளரும் தமிழ் அறிஞருமான நாகைவே நாராயணசாமியிடம் போய் தொல்காப்பியம் உள்ளிட்ட இலக்கண இலக்கியங்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்கிறார். தமிழ் இலக்கண இலக்கிய நூல்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். 1889 22வது அகவையில் கிறித்துவ கல்லூரியில், அந்த கல்லூரிக்கு தான் வருகிறார். அதனால்தான் அங்கே ஒரு தமிழ் ஆண்டு இன்னும் தமிழில் இருக்கிறது.
1889 22வது அகவையில் கிறித்துவ கல்லூரியில் பேராசிரியராகிறார். அங்கு ஆங்கில ஆர்வத்துடன் இருந்த மாணவர்களுக்கு தமிழின் மீது பற்று கொள்ள செய்தார் அடிகளார். அதாவது இடைவிடாது தமிழ் நூல்களை எழுதி குவித்தார். ஆங்கில நூல்களுக்கும் ஆக்கி அளித்தார். 15/9/1950 அன்று தமது தமிழ் தொண்டினை முடித்து கொண்டார். அதாவது தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டார். மற்றவர் தொடர்கின்றனர். இந்த இடத்தில் ஒன்றனை நாம் மனத்திற்கொள்ளுதல் வேண்டும். அதாவது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கண்ட கால்டுவெல் ஒன்றனை சொன்னார். என்ன சொன்னார்? ஆங்கிலம் உள்ளிட்ட அனைத்து மொழிகளிலும் கலந்துள்ள பிறமொழி சொல்லை நீக்கினால் அம்மொழிகளே இல்லாமற் போய்விடும். ஆனால் தமிழில் கலந்துள்ள பிறமொழி சொல்லை நீக்கினால் தமிழ் மேலும் தூய்மையுறும் என்றார். அப்பணி இப்பொழுது இன்னும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது பணிமனை என்று பணிமனையா பிணிமனையா என்றனர் என்று கேலி பேசியவர் இன்று பணிமனை என்று எழுதுகின்றனர். வாக்கோ போக்கோ என்று சொன்னவர்களெல்லாம் இப்பொழுது வாக்குச்சீட்டு என்று எழுதுகின்றனர். பேருந்தா கீருந்தா என்றவர்கள் இன்றைக்கு பேருந்து என்று எழுதுகின்றனர். நிறுத்தமா வருத்தமா என்றனர், இன்றைக்கு நிறுத்தம் என்று எழுதுகின்றனர். மறைமலையார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று பொருள். மறைமலையாரை பாவேந்தர் பாரதிதாசன் பாடுகிறார். வாழ்த்தாத நாளெல்லாம் வாழில்லை வையகம், வாழ்த்தாத நாளில்லை வையகம். மறைமலை அடிகள், அதாவது மறைமலை திருப்பெயர் வாழ்த்தாத நாளில்லை வையகம். ஆழ்ந்து கடலில் முத்தெடுப்பார் போல் அகன்ற உலக இலக்கியம் அனைத்திலும் வீழ்ந்து பொருள் உண்மை விளங்கும் ஆற்றலால் வெல்ல முடியாத நல்லாசிரியரான வாழ்த்தாத நாளில்லை வல்லாசிரியனை வாழ்த்தாத நாளில்லை வையகம். தென்னாடு சார்ந்த குமரி பெருநிலம் திரைக்கடல் மறைத்த உண்மை செய்திக்கு பொன்னேடு காட்டும் புலவர்க்கு புலவனாய் புலவனை பொழுதெல்லாம் தமிழுக்குடைத்த தலைவனை வாழ்த்தாத நாளில்லை வையகம் என்கிறார் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். வணக்கம், நன்றி.